வணக்கம். ஜிடி நாயுடு அவர் எடிசன் சொல்லி நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்கிற. அவர் இந்த நாட்டிற்கு ஆட்டின ஒரு நல்ல விஷயம் என்ன? அவரும் பெரியார் மாதிரி தான், கார்பரேட். சரிங்களா? பெரியார் பேப்பர் தொழில் பண்ணார், அப்புறம் என்னென்னமோ பண்ணார். ஏதோ இரநூறு கோடி சம்பாரிச்சாருங்கிறாங்க, நூறு கோடி சம்பாரிச்சாருங்கிறாங்க அந்த காலத்தில். அவர் அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்கல. அதுக்கு அற அந்த சொத்தை காப்பாற்றுறதுக்காக அவர் அண்ணன் பையங்களுக்கு கொடுத்துருக்கலாம், ஈவிகே சம்பத்துக்கிட்ட கொடுத்துருக்கலாம், யார்கிட்டயே கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் வந்து நம்ம ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து அதை வச்சு இந்த சமூகத்தில் சேவை ஆற்றணும். என்ன சேவை? தமிழர்னா முட்டாளாக்கணும், தெலுங்கை பெருமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? அவர் அந்த அவரோட அந்த ஒளி விளக்க தொடர்றதுக்கு பிடிச்ச ஆள் யார் தெரியுமா? வாரிசு மணியம்மை. மிகப்பெரிய அறிவாளி, ஏப்பா மிகப்பெரிய ஆளுமை. அந்த அம்மா பண்ணி கிழிச்சது ரொம்ப அதிகம் அந்த சொத்தை பாதுகாக்கிறது. அந்த அளவுக்கு செத்து போனதுக்கப்புறம் வீரமணிகிட்ட கொடுத்துருச்சு, வீரமணி அவர்கிட்ட சொத்தாக்கிட்டார், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி தான் ஜிடி நாயுடு. அந்த ஆளு தொழில் பண்ணியிருக்காருங்க, வேற என்ன பண்ணியிருக்காரு? அவர்கிட்ட பணம் இருந்துச்சு, வெளிநாடு போனார், வந்தார், வெ வெளிநாட்டு டெக்னாலஜிலாம் பார்த்தாரு. அது இங்கே வந்து எதுவும் பிரேக் டவுன் ஆனிச்சுன்னா அதுக்கு நட்டு போல்ட்டு மாற்றிருப்பாரு. சரிங்களா? இப்போ ஒரு தற்குறித்தனமாக வந்து கொண்டாடுங்க, அவரை வேணாம்னு சொல்லலை. பட் அரசோட கொள்கை முடிவு சாதி ஒழிப்பு அப்படிங்கும்போது எப்போ என்ன ஒழிப்பு? புத்தகத்தில் சாதிய பேர்களோட போற்றத்தக்கக்கூடிய தலைவர்களின் பெயர்களுக்கு பின்னால் சாதி அடையாளம் வேணாம். அவரை ஒரு அவரோட செயல்பாட்டை வந்து பெருமைப்படுத்துவோம். அவர் இந்த சாதி சார்ந்தவர்னு சொல்லி அந்த சாதிக்குள்ள சுருக்க வேணாம். நல்ல எண்ணம். சரிங்களா? எனக்கு அதை வரவேற்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வஉசி வந்து பிள்ளைங்கிறதுனால அதை செய்யலை. வஉசி வந்து இந்த நாட்டுக்காக நம்ம வந்து பண்ணணும்னு தான் அவர் அவ்வளோ சொத்தையும் அழிச்சாரு, செக்கு இழுத்தாரு, எல்லா வேலையும் பண்ணார். முத்துராமலிங்க தேவர் வந்து தேவருங்கிறதுக்காக பண்ணலை, தேவர்களுக்காக மட்டும் பண்ணல, நாட்டுக்காக பண்ணார். அந்த தியாகத்தை போற்றணுங்கும் போது அந்த தனி மனுஷனை தான் போ போற்றணும். என்டையர் கம்யூனிட்டி, எந்த என்டையர் சாதியையும் போற்றணும் அவசியம் இல்லை. அந்த பண்பு, அந்த தனி மனித பண்பை தான் நம்ம போராட்டணும், போற்றணுமே தவிர அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நீங்கள் ஜிடி நாயுடை போற்றணும் அப்படின்னா ஜிடி நாயுடை போட்டுருங்க. ஆனால் அரசோட கொள்கை முடிவை இப்போ தான் அறிவிச்சிங்க. பாடத்திட்டத்தில் சாதி பெயர்கள் அடையாளங்கள் வேணாம். ஒரு தெருவோட பேரோ, ஒரு அலுவலகத்துக்கு பேரோ, ஒரு பேருந்து நிலையம், இப்போ எல்லாத்துக்கும் கலைஞர்னு பேர் வச்சுட்டே மற்றதுக்கெல்லாம் இருக்கிறதுல சாதி அடையாளத்தோடு வேணாம் அப்படின்னு கொள்கை முடிவை கொண்டுகிட்டு வரீங்க. அந்த கொள்கை முடிவை அறிவிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, தமிழ் சாதி அடையாளங்கள் மட்டும்தான் வேணாம், நாங்கள் எங்கள் திராவிட சாதி அடையாளங்களை வச்சுக்குவோம், தெலுங்கு பெருமையை வந்து நாங்கள் இங்கே பீத்திக்கிட்டு தான் இருப்போம், உங்களை நாங்கள் தான் ஆண்டோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக அந்த விஜயநகர பேரரசின் வரலாற்றை நாங்கள் வந்து உங்கள் மேலே வந்து திணிச்சுக்கிட்டே தான் இருப்போம். உங்களுக்குன்னு அடிப்படை உள்ள வரலாறு எல்லாத்தையும் நாங்கள் எங்களோட வரலாறை மாற்றுவோம். இந்த வேலையை திராவிட கழகமும் சரி, திமுகவும் சரிங்களா, திராவிடர் முன்னேற்ற கழகம், அப்போ தெலுங்கர் முன்னேற்ற கழகம் சரிங்களா, ரெண்டுமே வந்து தொடர்ந்து செய்யுது. ஒரு அப்பட்டமானது. இந்த நிகழ்வுக்கு பின்னாரெல்லாம் இன்னமும் எப்படித்தான் இன்னமும் அந்த ஸ்டாலின் போட்டோவை பையில வச்சுக்கிட்டு திரியிறாங்களோ என்னன்னு தெரியல. அதாவது ஒரு உண்மையிலே சொர்ணம் இருக்கிற தமிழனா இருந்தா இவ்வளவு அப்பட்டமா அரசியல் பண்றாங்க, அதை நியாயப்படுத்துறாங்க. எப்படி நியாயப்படுத்துறாங்கனாக்கா, நாயுடு என்பது சாதி பேர் இல்லை, அது ஒரு பட்டம். என்ன பட்டம்? நைட்டுட்டா? இங்கிலாந்து ராஜா வந்து எதுவும் சர் பட்டம் கொடுத்துருக்காரா? ஆர்டர் ஆஃப் மெரிட் அப்படின்னு? இல்லை எதுவும் யூனிவர்சிட்டியில் ஹானரரி டைட்டிலா? இல்லை, அதுதான் பட்டம். சரிங்களா? சாதிய பட்டம்னா நாயுடுங்கிறது சாதிய பட்டம். நீங்கள் கவரா நாயுடு, கம் கவரா, கம்மா, பலிஜா என்னென்னலாம் சொல்கிறாங்க. அதில் மேலே கீழே ஓகே. இப்போ சாதிய மேல்நிலை கீழ்நிலை எங்கேருந்து வந்துச்சுன்னே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் நீங்கள் சொல்கிற அந்த ஆர்கியூமெண்ட்லாம் கேட்டிங்கனால எல்லாம் தெலுங்குக்காரங்க இங்கே உணவு திரிச்சதுன்னு தெரியும். சரிங்களா? அப்படிங்கும்போது அப்போ அது பட்டம் அப்படிங்கும்போது பல சாதிகளுக்கு, தெலுங்கு சாதிகளுக்கு அது பட்டம், அதை நாங்கள் போடலாம், அது தப்பு இல்லைன்னு நீங்கள் நியாயப்படுத்துனீங்கன்னா, தேவர் அப்படிங்கிறது அது சாதியா? கிடையவே கிடையாது. தேவருங்கிறது சாதி. தேவர்னு அதாவது பொதுவான வழக்கில் சொல்லுவாங்க. எப்படி நாயுடு ஒரு சாதின்னு சொல்லுவாங்களோ அதேமாரி தேவர் ஒரு கம்யூனிட்டி ஒரு சாதியாக சொல்லுவாங்க. பட் அஃபிஷியலாக தேவருங்கிறது சாதியே கிடையாது. முக்குலத்தோர்களில் பெரும்பாலும் அகம்படியார்களுக்கு தேவர் பட்டம் உண்டு. கள்ளர்களில் ஒரு பிரிவினருக்கு தேவர் பட்டம் உண்டு. கள்ளர்களில் நிறைய பட்டம் இருக்கு. மறவர்களில் ஒரு பெரும்பான்மையான பிரிவுகளுக்கு தேவர் பட்டம் உண்டு. இப்படித்தான் முத்துராமலிங்க தேவருக்கும் தேவர் பட்டம் உண்டு. முத்துராமலிங்க தேவர் ஜாதி வந்து தேவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்க தமிழ் சாதிக்கு ஒரு பட்டம் இருந்துச்சு, தேவர் பட்டம் இருந்துச்சுன்னா அதை நீக்கணும். இதுவே தெலுங்கு சாதியான நாயுடுகள், நாயுடு நாயுடு அந்த குரூப் எல்லாமே வந்து தெலுங்கு பேசுகிறவங்க தான். அவங்க அந்த ஜாதியை வச்சுக்கிறதுல பிரச்சனை இல்லை, ஜிடி நாயுடு பேரை வச்சுக்கிறதுலையும் பிரச்சனை இல்லை. இப்போ மற்ற தமிழ் சாதிகள் பேரை வந்து நீங்கள் அழிக்க சொன்ன நீங்கள் ஏன் தெலுங்கு சாதியோட பேரையும் மட்டும் வந்து வைக்கணும்னு நீங்கள் வந்து கங்கணம் கட்டிட்டு நிற்கிறீங்க?
அப்படிங்கும்போது அப்போ இது கொள்கை முடிவு கிடையாது. உங்களோட முடிவு நோக்கம் என்ன தெரியுமா? தமிழ் சாதியெல்லாம் இழிவு, அதை ஒழிக்கணும். தெலுங்கு சாதிங்கிறது பெருமை, அதை வளர்க்கணும், அவ்வளவுதான். இதுக்கு இந்த என்டையர் கவர்மெண்டே வந்து வரிஞ்சு கட்டி நிற்கிறாங்க. அப்புறம் அந்த இரநூறுவா குரூப்பு அவங்க நிறைய பேர் வரிஞ்சு கட்டி நிற்கிறாங்க. சொரணை இல்லாத தமிழர்கள் இன்னமும் திமுகவையும் திகாவையும் தூக்கி பிடிச்சிக்கிட்டு திரியிறான். இந்த திகா குரூப் இருக்காங்கல்ல, நிறைய ஊருக்கு நாலு பேர் கருப்பு சட்டையை மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவன் வந்து நீ கடவுளை கும்பிடு கும்பிடாம போ, அது அது நீ கடவுளை கும்பிடாம இருந்தானா பகுத்தறிவு கிடையாது. அது மட்டுமே கிடையாது, நிறைய விஷயங்கள் இருக்கு. சரிங்களா? ஏன்னா பெரியார் கண்டுபிடிச்சல, இங்கிலீஷில் ஒரு வார்த்தை இருக்கு, ரேஷனல்னு. அப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து ஏன் எதற்கு எப்படி என்ன எல்லாத்தையும் கேட்காம, எல்லாத்துலேயும் கேட்காம கடவுள் விஷயத்துல மட்டும் கே கேளுங்கடா அப்படின்னு சொல்லி உங்களை முட்டாளாக்கி வச்சிருக்காரு. தமிழர்கள் திருந்தணும், அவ்வளவுதான். தமிழர்கள் திரு திருந்தணும். ஏன்னா எந்த சூழ்நிலையும் இவ்வளோ பேர் இருக்கிறப்ப இத்தனை அமைச்சர்கள் தெலுங்கு பேசக்கூடிய பின்னணியில் உள்ளவங்கள தான் வந்து திமுக அமைச்சராகுது. அவங்க நலன் சார்ந்து தான் அவங்க வந்து உழைக்கிறாங்க. ம் அப்படிங்கும்போது தமிழகத்தை குட்டிச்சவராக்கிட்டு இருக்காங்க. அது தமிழரோட வர வரலாறாக இருக்கட்டும், மரபாக இருக்கட்டும், இதெல்லாம் அழிச்சிட்டு தமிழகத்தோட பொருளாதாரத்தையும் கேடுகட்ட நிலைமைக்கு மாற்றிக்கிட்டு இந்த ஐநூறுரூவாய்க்கு ஓட்டுக்கு கொடுப்போம், என்ன கொடுப்பாங்க, எவ என்ன இலவசம் கொடுப்பாங்கன்னு பிச்சை எடுக்கிற அளவுக்கு தமிழனை மாற்றி வச்சிருக்கான். மக்கள் திருந்தினா சரி, சரிங்களா? கேவலமாக இருக்குது. நன்றி.